அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஏந்திரப்பழம் வாழைப்பழம் வச்சு ஒரு பஜ்ஜி போட போகிறோம். எப்படின்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 150 கிராம் இருக்கும் மைதா மாவு, அதை எடுத்து வச்சுருக்கோம். இது கூட ஒரு கரண்டி என்னம்மா போட போகிறோம்?
இது தோசை மாவு.
தோசை மாவு.
கேரளா ஸ்டைல்.
கேரளா ஸ்டைலில் இது செய்ய போகிறோம். இது எப்படி பார்த்துக்கிட்டே வாங்க. இது கூட ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூனு சர்க்கரை போடணும். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டோம். ஒரு ஸ்பூனு பாதியும் நமக்கு டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் வந்து அதை நல்லா தோசை மாவு தான் கரைச்சிடலாம். இப்போ ஆப்ப சோடா போடுறோம். தண்ணி ஊற்றணுமா? ஆ ஆ இப்போ தண்ணி ஊற்ற வேண்டாமா?
வேண்டாம், இப்போ வேண்டாம்.
ஒரு சிட்டிகை ஜீரகம் போடுறோம். இப்போ வந்து ஃபுட் கலர் போடாமல் மஞ்சத்தூள் போட போகிறோம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் ஒரு முட்டை. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணுமா? இப்போ பாருங்கள், இப்போ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த முட்டையை நல்லா அடிச்சிருமா.
தண்ணி ஊற்றணும்.
இப்போ தண்ணி ஊற்றலாம். பஜ்ஜி மாவு அளவுக்கு நம்ம வந்து இதை கரைச்சிக்கணும். பார்க்கறதுக்காக ஒரு சொட்டு நம்ம மாவு தெளிச்சு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம். வேறு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பஜ்ஜி முக்கிற மாதிரி முக்கி போட்டுற வேண்டியதான். இது மாதிரி நல்லா முக்கி இப்படி எடுத்து ரெண்டு போடுமா, இன்னொன்று போடலாமா? ஆ, ரெண்டு போதுமா?
போடுங்க.
பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு, அதனால் கனமாக வெட்டி வச்சுருக்கோம். முக்கால் காயாக இருந்துச்சுன்னா மெல்லிசாக நம்ம பஜ்ஜிக்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம திருப்பி போட போகிறோம். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி இருக்கா, அதை கட் பண்ணிவிட்டு போடணும். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குங்கப்பா. இதே மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா உடம்புக்கு, இந்த ஏந்திரப்பழம் வந்து உடம்புக்கு பிள்ளைகளுக்கு அவ்வளோ சத்தானது. சின்ன சட்டி, அது நல்லா பழகு. எண்ணெய் வேஸ்ட்டாக தானே போகும். அதை பொரிச்சிட்டு மீதி எண்ணெயை நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்காக தான் கம்மி கம்மியாக. இப்போது நம்ம ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல மொறு மொறுன்னு புசு புசுன்னு இருக்குது. இது நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு நம்ம சாப்பிட்ற வேண்டியதான்.
ஏந்திரப்பழம் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க? கேரளாவில் வாழைப்பழம் பஜ்ஜி, இனிப்பு பஜ்ஜி.
வாழைப்பழம் பஜ்ஜி.
அடுப்பை நல்லா கூட்டி வச்சுட்டு இப்போ குட்டி குட்டியாக வெட்டி போடுவோம். அப்படி புஸ்ஸுன்னு பொங்கி வருது. எதுன்னு தெரியுமா? நம்ம வந்து ஆப்ப சோடா போட்டிருக்கோம், முட்டை போட்டிருக்கோம். அதுக்கு தான் நல்லா கேக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். முட்டை, மைதா மாவும், சர்க்கரை. இடம் இல்லை. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், பஜ்ஜி, பழ பஜ்ஜி செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் ஒரு நல்ல டிஷ்ஷில் அடுத்த டிஷ்ஷில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.